கடலுக்கு மிக அருகில் மணற்பரப்புகளுக்கு மத்தியில் இருந்ததால் மணற்குள விநாயகர் என்ற பெயர் மருவி மணக்குள விநாயகர் என்றாகி விட்டது. கோவிலுக்குள் ஒரு சின்ன குளம் காணப்படுகிறது. இந்த இடம் சற்று இருள் சூழ்ந்து காணப்படுவதால் சூடன் ஒளியில் இந்த கிணற்றை பூசாரி பக்தர்களுக்கு அடையாளம் காட்டுகிறார். தனி விநாயக ஆலயங்களில் மணக்குள விநாயகர் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. குறைந்தது ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய அதன் வரலாற்றைக் கொண்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோயிலில் இரண்டு சுவாரஸ்யமான கதைகள் இணைக்கப்பட்டுள்ளன. பிரெஞ்சு ஆட்சியின் போது ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டாம் ஆண்டு பிரெஞ்சு மக்கள் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கோட்டையை கட்டியதாக கூறப்படுகிறது. தங்கள் கோட்டையில் தாக்கத்தை ஏற்படுத்த விநாயகர் கோயிலை தற்போதைய நிலையில் இருந்து அகற்ற நினைத்த அவர்கள் விநாயகர் சிலையை கடலில் வீசத் தொடங்கினர். ஆனால் அவர்கள் ஆச்சரியப்படும் விதமாக அவர்கள் செய்யும் ஒவ்வொரு முறையும் சிலை மீண்டும் தானே தோன்றும். இதை பார்த்த பிரெஞ்சு மக்கள் கைவிட்டு இறைவனின் தீவிர பின்பற்றுபவர்களாக மாறினர். இக்கோயிலைச் சுற்றி வரும் மற்றொரு பழங்கால கதை, ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒளிரும் கண்களும் அகன்ற நெற்றியும் கொண்ட ஒரு துறவி தனது விடுதலையின் மூலம் இந்த தெய்வீக தலத்தில் சமாதி அடைந்தார் என்று கூறுகிறது. அப்போதிருந்து புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு இது ஒரு புனிதமான இடமாக கருதப்படுகிறது. மணக்குள விநாயகரை பிரெஞ்சுகாரர்களும் ஆங்கிலேயர்களும் வழிபட்டதால் அந்த விநாயகருக்கு வெள்ளைக்கார பிள்ளையார் என்ற பெயரும் ஏற்பட்டது. மணக்குள விநாயகர் கோயில் pondicherry யில் உள்ள ஒரு இந்து கோயிலாகும். மணக்குள விநாயகர் கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. அதாவது ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தாறாம் ஆண்டுக்கும் முன்பேயுள்ள ஒரு கோவில் ஆகும். pondicherry யில் உள்ள மிகவும் பிரபலமான மற்றும் மிகவும் பிரபலமான இந்து கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று சதுர அடி பரப்பளவில் இக்கோவில் பரந்து விரிந்துள்ளது. மணலை குறிக்கும் மணல் மற்றும் கடலுக்கு அருகில் உள்ள குளத்தை குறிக்கும் குளம் ஆகிய இரண்டு தமிழ் வார்த்தைகளிலிருந்து மணக்குள என்ற பெயர் வந்தது. மணக்குள விநாயகர் கோயில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் பிரபலமானது. இன்று இக்குளம் இல்லை. ஆனாலும் மூலவருக்கு அருகே இடது புறத்தில் ஒரு சிறிய சதுர அளவில் அன்றைய மணற்குளம் இன்றும் உண்டு. இங்கு கடல் வெகு அருகில் இருந்தபோதும் சுத்தமான நீர் இதில் சுரக்கிறது. இதில் எது போட்டாலும் நிறம் கருப்பாக மாறிவிடும். தீராத நோய்களையும் இந்த நீர் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. தடங்கல் ஏற்பட்டு திருமணம் தள்ளிக்கொண்டே இருப்பவர்களுக்கு இவரை தரிசனம் செய்தால் திருமணம் வெகுவிரைவில் கூடும். மகாகவி பாரதியார் பாடிய திருத்தலம் என்னும் பெருமையும் இந்த தலத்திற்கு உண்டு. கோவில் சிறப்புகள். இந்திய நாட்டிலேயே விநாயகருக்கு தங்கத்தால் ஆன மூலஸ்தான கோபுரம் இத்தலத்தில் மட்டும் தான் உள்ளது. விநாயகருக்கு இத்தலத்தில் மட்டும் தான் திருக்கல்யாணம் நடக்கிறது. பெரும்பாலும் பிரம்மச்சாரியாக பாவிக்கப்படும் விநாயகர் இத்தலத்தில் சித்தி, புத்தி என்னும் மனைவிகளும் காட்சியளிக்கிறார்.
மணக்குள விநாயகர் தலத்தின் மூலவர் இருக்கும் இடம் ஒரு கிணறு ஆகும். பீடத்தின் இடப்பக்கம் மூலவருக்கு அருகிலேயே ஓர் சிறிய குழி ஒன்று உள்ளது. இது மிகவும் ஆழமான குழியாகும். இதன் ஆழத்தை தற்போது வரை யாராலும் கண்டறிய முடியவில்லை. மேலும் இதில் வற்றாத நீர் எப்போதுமே இருக்கும். மணக்குள விநாயகரை பிரெஞ்சுகாரர்களும் ஆங்கிலேயர்களும் வழிபட்டதால் அந்த விநாயகருக்கு வெள்ளைக்கார பிள்ளையார் என்ற பெயரும் ஏற்பட்டது. pusuchety நகரை கைப்பற்ற வெளிநாட்டுக்காரர்கள் நான்கு தடவை படையெடுத்து வந்து போரிட்டனர். அந்த நான்கு முற்றுகையின் போதும் மணக்குள விநாயகர் ஆலயம் எந்த சேதமும் அடையாமல் தப்பியது. இத்தலத்து விநாயகர் கற்பக விருட்சம் போல கருதப்படுவதால் இங்கே நடத்தப்படும் எல்லாவித பிரார்த்தனைகளும் நிறைவேறுகின்றன. மணக்குள விநாயகர் இடம்புரி விநாயகர் ஆவார். இவர் கிழக்கு திசை நோக்கி அருள்பாலித்து வருகிறார். இத்தலத்தில் மாதம்தோறும் சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று நான்கு கால அபிஷேகங்களுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்று பூஜையில் பங்கேற்றால் மிகுந்த பலன் கிடைக்கும். மணக்குள விநாயகர் ஆலயத்தின் தங்கத்தகடு போர்த்தப்பட்ட கொடிக்கம்பத்தின் உயரம் பதினெட்டு அடியாகும். ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வேண்டி அன்று முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் கொழுக்கட்டை படையலிட்டு விரதத்தை முடித்தால் எல்லா தடைகளும் நிவர்த்தியடைந்து திருமணம் நடைபெறும் என pusuchety மக்கள் நம்புகிறார்கள். மணக்குள விநாயகர் கோவிலுக்கு தனிகுளம் எதுவும் இல்லை. எனவே பிரம்மோற்சவ நாட்களில் அருகில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஆலய குளத்தில் தெப்பல் உற்சவம் நடத்தப்படுவது வழக்கத்தில் உள்ளது. திருமண வரம், குழந்தை வரம் உள்ளிட்ட அனைத்து விதமான வழிபாடுகளும் இங்கே நடத்தப்படுகிறது. புதிதாக தொழில் தொடங்குவோர், வாகன வழிபாடு என இத்தலத்திற்கு பக்தர்கள் அதிகளவில் பயணிக்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி அன்று பிள்ளையார் வயிற்றில் காசு அல்லது நகை அணிவித்து பின்னர் உபயோகித்தால் நன்மை பிறக்கும். தரிசனம் நேரம் காலை ஐந்து புள்ளி நான்கு ஐந்து முதல் பன்னிரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை. மாலை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முதல் பூஜ்ஜியம் ஒன்பது முப்பது மணி வரை. அமைவிடம் புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. புதுவை ரயில் நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.